உண்மையில் சோமரட்ன ராஜபக்ச ஒரு அம்புதான். அவரை ஏவிய அவருடைய முதலாளிகள், இராணுவ அதிகாரிகள், தளபதிகள், பாதுகாப்பு செயலாளர், ஜனாதிபதி என்று மேல்மட்டம் பரந்து விரிந்தது. இவர் நெத்தலி திமிங்கிலங்கள் கைது செய்யப்பட வேண்டும். மணியன் தோட்டத்தை விட மக்களுக்கு தெரிந்த பல புதைகுழிகள் இன்னமும் மூடப்பட்டு கிளறப்படாமல் இருக்கிறது. புதிதாக முளைத்த பல இராணுவ முகாம்கள், பல விகாரைகளுக்கு கீழே, அத்திவாரங்களுக்கு கீழே தமிழர்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் திடமாக நம்புகின்றோம். இவர்கள் அகலப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டை மாற்ற மாட்டார்கள் என்பதற்கு என்ன உதாரணம்? எலும்புக்கூடுகளை சேகரித்து வைத்திருக்கின்ற இடங்களில் சேதங்களை ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்குள்ளே ஈழ விவகாரம் முடக்கப்பட்டிருக்கின்ற வரை நாங்கள் பாரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. சிலர் இன்றைக்கு தங்களுடைய சரிந்து போயிருக்கிற அரசியல் செல்வாக்கை நிமிர்த்துவதற்காக இவ்வளவு காலமும் இராணுவத்தோடு கொச்சி குலாவி விட்டு இப்பொழுது வேஷம் போட்டுக் கொண்டு திரிகிறார்கள். STFஐ தங்களுடைய வாகனத்திலே ஏற்றி தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டிருந்த நபர்கள் திடீரென்று இன்றைக்கு நித்திரையாளி எழும்பி ஹர்த்தால் என்று அறிவித்தால் யார் அதை நம்புவார்கள்? நாளைக்கு டக்ளஸ் தேவானந்தா வந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவருக்கு பின்னால போயிடுமா? ஏனென்றால் காணாமலாக்கப்பட்ட அரவாசி பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை டக்ளஸ் தேவானந்தாக்கு. நாளைக்கு கருணாவும் பிள்ளையானும் வந்து தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் என்று வலியுறுத்தினால் யாராவது ஏற்க முடியுமா? என்ற தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய பல வாய்ப்புகளை போட்டுடைச்சவர்கள் இந்த கருணாவும் பிள்ளையானும். எங்களுடைய விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்கள் கருணாவும் பிள்ளையானும். ஆகவே சாத்தான்கள் வேதம் ஓடக்கூடாது.
இன்றைய நேர்காணலானது இலங்கையினுடைய சமகால அரசியல் விவகாரம் தொடர்பில் பல விடயங்களை பேச போகின்றோம். அந்த வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய சுகாஸ் அவர்களுடன் தான் இணைந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பான ஒரு சட்டத்தரணியாகவும் இருந்திருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையை சொல்ல போனால் இந்த செம்மணி விவகாரம் என்பது தற்செயலாக கிளறப்பட்ட ஒரு விடயம். அரியாலையிலே இருக்கின்ற சித்துப்பாத்தி இந்த மயானத்திலே ஒரு கூடாரம் ஒன்றை அமைப்பதற்காக சில பணியாளர்கள் கிடங்கு ஒன்றை அகழ்ந்து கொண்டிருந்த பொழுது சில எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் மேலதிகாரிகளுக்கு அறிவித்த பொழுது அந்த மேலதிகாரிகள் அவை மாட்டெலும்புகள் என்றும் அவற்றை அவ்வாறே விட்டுவிட்டு பணிகளை தொடருமாறும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் எங்களுடைய செவிகளை வந்தடைந்ததை இட்டு எங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் கிருபாகரன் அவர்கள் எங்களுடைய வழிநடத்தலில் போலீஸ் நிலையத்தில் வழங்கிய முறைப்பாட்டை அடுத்துதான் இந்த விவகாரம் இவ்வளவு தூரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. நாங்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், இந்த செம்மணி விவகாரம் என்பது ஒரு அடையாளம், குறியீடு மாத்திரம்தான். இதே போல பல செம்மணிகள் தமிழர் தாயகமெங்கும் புதைந்து கிடக்கிறது. இதை நாங்கள் ஆத்மாக்களும் மாவீரர்களும் காட்டிய ஒரு ஆதாரமாக நினைத்து இந்த குறியீட்டை வைத்து எவ்வாறு எங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் இனப்படுகொலைக்கும் எதிராக நாங்கள் நீதியை பெறலாமோ அதற்கான வழிவகைகளை தேட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
இதுல முக்கியமாக நீங்கள் சொல்வதை போன்று பல இடங்கள்ல இவ்வாறான மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்படுவதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில மிக முக்கியமாக அந்த குற்றவாளியாக கருதப்படுகிற சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு விடயத்தை வந்து அண்மையில வந்து வெளியிட்டிருந்தார் என்று நினைக்கிறேன். செம்மணியில மட்டுமன்றி மணியன் தோட்டத்திலையும் இவ்வாறான பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்படலாம் என்று சொல்லி யாழ்ப்பாண மக்களுக்கு சொல்வதான ஒரு விடயம் வந்து அடிபட்டது. அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் சோமரட்ன ராஜபக்ச ஒரு அம்புதான். அவரை ஏவிய அவருடைய முதலாளிகள், இராணுவ அதிகாரிகள், தளபதிகள், பாதுகாப்பு செயலாளர், ஜனாதிபதி என்று மேல்மட்டம் பரந்து விரிந்தது. இவர் நெத்தலி திமிங்கிலங்கள் கைது செய்யப்பட வேண்டும். உண்மையில் சோமரட்ன ராஜபக்ஷ கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களினுடைய வழக்கிலே ஒரு குற்றவாளியாக இடம் காணப்பட்டு சிறையிலே தண்டனை அனுபவித்து வருகிறார். ஆனால் அவரை விட பெரிய குற்றவாளிகள், முதலைகள், திமிங்கிலங்கள் எல்லாம் வெளியிலே சுதந்திரமாக உலாவி திரிகிறார்கள். சோமரட்ன ராஜபக்சே அவர்கள் மணியன் தோட்டம் பற்றி சொல்லி இருக்கிறார். ஆனால் மணியன் தோட்டத்தை விட மக்களுக்கு தெரிந்த பல புதைகுழிகள் இன்னமும் மூடப்பட்டு கிளறப்படாமல் இருக்கிறது. புதிதாக முளைத்த பல இராணுவ முகாம்கள், பல விகாரைகளுக்கு கீழே, அத்திவாரங்களுக்கு கீழே தமிழர்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் திடமாக நம்புகின்றோம், சந்தேகிக்கின்றோம். மண்டை தீவிலே இன்றைக்கும் போய் கேட்டு பாருங்கள், மக்கள் 2-3 கிணறுகளை அடையாளம் காட்டுவார்கள். அந்த கிணறுகளுக்குள்ளே தமிழ் மக்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக. ஆகவே புதைக்குழிகள் பரந்து விரிந்திருக்கிறது. செம்மணி ஒரு அடையாளம் மாத்திரம்தான். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் உடனடியாக செம்மணி மாத்திரம் அல்ல, அத்தனை புதைகுழிகளும் சர்வதேச விசாரணையின் கீழ் தோண்டப்பட்டு அகலப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். அது மாத்திரம்தான் பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழ் மக்களுக்கும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் ஒரு நீதியையும் ஒரு தீர்வையும் தரும்.
ஆனால் தொடர்ச்சியாகவே தமிழ் மக்கள் சார்பான நீதி என்பது மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தானே. அப்படி இருக்கிற போது நிச்சயமாக இவ்வாறான புதைகுழிகள் இந்த அரசாங்கத்துல தோண்டப்படுமா?
புதைகுழிகள் தோண்டப்படுவதிலே ஆச்சரியங்களோ அதிசயங்களோ கிடையாது. தோண்டப்பட்டு என்ன எங்களுக்கு கிடைக்க போகின்றது என்பதில் தான் எங்களுக்கு நன்மையா தீமையா என்ற அந்த லாப நட்ட கணக்கை நாங்கள் தீர்மானிக்கலாம். கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களினுடைய வழக்கிலும் சோமரண்ண ராஜபக்ச பல வாக்குமூலங்களை சொன்னார். 600 தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக பரபரப்பான வாக்குமூலத்தை தெரிவித்து ஊடகங்களும் இலங்கையும் உலகமும் பரபரப்பாக அந்த விடயத்தை பேசியது. ஆனால் நடந்தது என்ன? பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு கிடைத்தது என்ன? கொக்கு தொடுவாயிலும் புதைகுழி தோண்டப்பட்டது, மன்னாரிலும் தோண்டப்பட்டது. நீதி கிடைத்ததா? இல்லையே. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டதா? இல்லையே. இப்பொழுதும் புதைகுழிகளை தோண்டுகிறார்கள், எலும்புகளை அகழ்ந்தெடுக்கிறார்கள். இந்த எலும்புகள் எல்லாம் எங்கே சேகரித்து வைக்கப்பட போகிறது? ஐநாவிலா? இல்லையே. இலங்கையிலே, இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, இலங்கையினுடைய அதிகார மையங்களுக்கு உட்பட்டு அவர்களுடைய பாதுகாப்பிலே சேமித்து வைக்கப் போகின்றார்கள். இராணுவ போலீஸ் பாதுகாப்பிலே. இந்த போலீசும் இராணுவமும் யாருடைய துறைகள்? இலங்கை அரசினுடைய துறைகள். இவர்கள் அகலப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டை மாற்ற மாட்டார்கள் என்பதற்கு என்ன உதாரணம்? எலும்புக்கூடுகளை சேகரித்து வைத்திருக்கின்ற இடங்களில் சேதங்களை ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? விசாரணைக்காக தடயங்களை அனுப்புகின்ற பொழுது அறிக்கைகளை மாற்ற மாட்டார்கள் என்பதற்கு என்ன உதாரணம்? ஆகவே உள்ளகத்திலே நடக்கின்ற, இலங்கைக்குள்ளே நடக்கின்ற எந்த ஒரு விசாரணையின் வாயிலாகவும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீதி கிடைக்காது என்பதுதான் கடந்த கால பட்டறிவு. அதுதான் நிகழ்கால நிதர்சனமாகவும் எதிர்கால கட்டியமாகவும் இருக்கிறது. எனக்கும் உங்களுக்கும் ஒரு வழக்கென்றால் இலங்கையில நீதி கிடைக்கலாம். ஆனால் எனக்கும் அரசுக்கும் வழக்கென்றால், உங்களுக்கும் ராஜபக்சேக்கும் வழக்கென்றால் உங்களுக்கு நீதி கிடைக்காது. ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள், இனப்படுகொலையால் வஞ்சிக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு எதிராக இனப்படுகொலையை செய்த தரப்பாக இலங்கை அரச தரப்பு இருக்கிறது, இராணுவம் இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது. ஆகவே அந்த அரசுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட நாங்கள் அந்த அரசிடமே போய் நீதியை கேட்டால் நீதி கிடைக்குமா? இல்ல. நீங்கள் என்ன அடிக்கிறீர்கள், நான் உங்கள்கிட்ட வந்து நீதியை கேட்கலாமா? நீங்கள் உங்களையே தண்டிப்பீங்களா? இல்ல. உங்களை நீங்களே தூக்கு மேடையில் ஏற்றுவீங்களா? இல்ல. ஆகவே குற்றம் செய்தவனிடம் நீதியை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை நாங்கள் செய்ய மாட்டோம்.
எங்களுக்கு தெளிவாகவே தெரிகிறது அந்த உள்ளக பொறிமுறையினூடாக எங்களுக்கான தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லி. இதற்கு அடுத்த கட்டமாக நாங்கள் எதிர்காலத்தில் செய்ய வேண்டியது என்னவாக இருக்கிறது?
உடனடியாக இந்த செம்மணியோரு ஆத்மாக்கள் காட்டின ஆதாரம் என்று கருதி தாயக தமிழர்களும் புலம்பெயர் தமிழ் உறவுகளும் அமைப்புகளும் ஒருமித்த குரலில் சர்வதேச விசாரணைக்கான கதவுகளை தட்ட வேண்டும். இனியும் தாமதம் இல்லாமல் சர்வதேச சமூகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் இலங்கைக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தமிழினத்தினுடைய அவலங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக சர்வதேச விசாரணையை ஆரம்பிப்பது மட்டும்தான் எங்களுக்கு நீதியை தரும். அது நடக்க வேண்டும் என்றால் எங்களுடைய தலைமைகளும் புலம்பெயர் அமைப்புகளும் தமிழ் மக்களும் ஒருமித்த வகையில் சர்வதேச விசாரணை மாத்திரம்தான் தேவை என்று எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் எந்தெந்த நாடுகளில் இருக்கின்றார்களோ அந்தந்த நாடுகளினுடைய அரச மையங்களை கதவுகளை தட்டி குரல் எழுப்புவது மாத்திரம்தான் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தரும்.
புலம்பெயர் அமைப்புகளை பற்றி கூறுகின்ற போதே அவர்கள் அண்மையில் வீரவணக்கம் எல்லாம் செலுத்தி விட்டார்களே, அவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே, அப்படி எப்படி சாத்தியப்படும்?
நாங்கள் சாத்தியமா சாத்தியம் இல்லையான கதைக்கு இயலாது, எப்படி சாத்தியமாக்குவது என்று சிந்திக்க வேண்டும். எங்களுக்காக 50,000 மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். 1,46,700க்கும் அதிகமானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கானவர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கானவர்கள் கண்களை இழந்து, கால்களை இழந்து, முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். இனத்துக்காக, இந்த தேசத்திற்காக, தேசியத்திற்காக, தமிழர்களுடைய சுயநிர்ணயத்திற்காக. சுயநிர்ணய உரிமை என்பது எங்களுடைய பிறப்புரிமை. அதை நாங்கள் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க முடியாது. நீதி கோருகின்ற பயணத்தை நாங்கள் வீச்சாகவும் மூச்சாகவும் தொடர்வது மாத்திரம்தான் ஈழத் தமிழினத்துக்கு என்றைக்கோ ஒரு நாள் ஒரு விடிவை பெற்றுக் கொடுக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
செப்டம்பர் மாதம் அளவில் ஐநா கூட்டத்தொடர் இடம்பெற காத்திருக்கிறது. இந்த ஒரு நிலையில செம்மணி விவகாரம் பேசுபொருளாக மாறியிருந்தது. இது எவ்வளவு தூரம் தாக்கத்தை செலுத்தும்?
உண்மையை சொல்ல போனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்குள்ளே ஈழ விவகாரம் முடக்கப்பட்டிருக்கின்ற வரை நாங்கள் பாரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. மனித உரிமைகள் பேரவை என்பது வெறுமனே சிபார்சுகளையும் முன்மொழிவுகளையும் சமர்ப்பிக்கக்கூடிய அதிகாரம் அந்த சபைக்கு இருக்கிறதை தவிர குற்றமிழைத்த தரப்பை இலங்கை அரசை தண்டிக்கின்ற அதிகாரமோ ஒரு சர்வதேச விசாரணையை நடாத்துகின்ற அதிகாரமோ மனித உரிமைகள் பேரவைக்கு கிடையாது. அதனால் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் 2009 தொட்டு வலியுறுத்தி வருகின்றோம், ஈழ விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள்ளே முடக்கி வைத்திருக்காது பாதுகாப்பு சபையை நோக்கி, குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி அல்லது ஒரு சுயாதீன சர்வதேச சிறப்பு தீர்ப்பாயத்தை நோக்கி நாங்கள் நகர்த்த வேண்டும். அவ்வாறு நகர்த்துவது மாத்திரம்தான் எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தரும். ஆகவே மனித உரிமைகள் பேரவை என்பது ஒரு கருத்துருவாக்குகின்ற மையமாக இருக்க முடியுமே தவிர நீதியை வழங்குகின்ற ஒரு மையமாக இருக்க முடியாது.
தற்போது ஒரு அறிக்கை ஒன்றும் வெளியிட்டிருந்தார்கள் ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவினால். அதாவது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரம் தொடர்பாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை எப்படி கண்டறிவது தொடர்பாக எந்த ஒரு விடயம் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கவில்லை என்று சொல்லி நினைக்கிறேன். அப்படி இருக்கிற போது அந்த ஒரு விடயம் தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை என்பது ஒரு சிபார்சுகளையும் முன்மொழிவுகளையும் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றதை தவிர அதனுடைய அதிகார எல்லைகள் மட்டுப்படுத்தப்பட்டவை, வரையறுக்கப்பட்டவை. அதற்கொரு விசாரணையை செய்து குற்றமளித்தவர்களை தண்டித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது. அதனால தான் அந்த அதிகாரங்கள் இருக்கக்கூடிய பீடங்களுக்கு இந்த விடயத்தை இனியும் காலதாமதம் இல்லாமல் நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும், மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம். ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு இன விடுதலை சார்ந்தது. எங்களுடைய இனத்திற்கு ஒரு விடுதலையும் நீதியும் தீர்வும் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள்ளே இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை, இனப்படுகொலைக்கு நீதி வழங்குகின்ற விவகாரத்தை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தீர்வை பெறுகின்ற விவகாரத்தை முடக்காது உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கோ அல்லது குற்றவியல் நீதிமன்றத்திற்கோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு சிறப்பு தீர்ப்பாயத்திற்கோ மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த விடயத்துல தமிழ் தேசிய பரப்புல இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்தால் தானே அது சாத்தியப்படும். ஆனால் எங்களோட கட்சிகளுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகளும் பிளவுகளும் இருக்கிற போது எப்படியாக அவர்களை தமிழ் தேசியத்தின் பால் திரட்டுவது?
அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த இடத்துல மக்கள்லாம் சிந்திக்கணும். அன்றைக்கு 17 விடுதலை இயக்கங்கள் தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக போராடினாலும் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பின்னால் அவர்கள்தான் தங்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று திரண்டிருந்த காரணத்தினாலதான் எங்களுடைய விடுதலை அரசியல் சரியான பாதையிலே தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைமையிலே நகர்ந்தது. அதே போலதான் இன்றும் பல்வேறுபட்ட கட்சிகள் பல்வேறுபட்ட வேறுபாடுகளோடும் குதர்க்கமான நிலைப்பாடுகளோடு இருந்தாலும் மக்கள் சிந்தித்து இன்று தமிழினத்தினுடைய வேணவாக்களையும் அரசியல் அபிலாஷைகளையும் சரியாக முன்கொண்டு செல்லுகின்ற தரப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைமைத்துவத்தின் பின்னால் தமிழ் மக்கள் அணிதிரளுவார்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று உறுதியாக நம்புகின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் தரப்புகளில் விலை போகாத ஒற்றையாட்சியையும் 13வது திருத்தத்தையும் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஏற்க மறுக்கின்ற தமிழர்களினுடைய தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை, இறைமை சார்ந்த விடயங்களில் விட்டு கொடுப்பற்று உறுதியாக பயணிக்கின்ற ஒற்றை தலைமையான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கைகளையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினுடைய கரங்களையும் பலப்படுத்துவதுதான் தமிழ் மக்கள் செய்ய வேண்டிய ஒரு வரலாற்று கடமையாக இருக்க முடியும்.
அந்த வரலாற்று கடமையை தமிழ் மக்கள் சரிவரச் செய்கின்ற பட்சத்தில் எங்களுடைய இன விடுதலை சார்ந்த பயணம் மீண்டும் சரியான தடத்திற்கு திரும்பும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
மற்ற கட்சியினரும் உங்களுக்கான ஆதரவை கொடுக்கிற போது அவர்களையும் நீங்கள் இணைத்து இந்த பாதையில பயணிப்பீர்களா?
நிச்சயமாக நாங்கள் இந்த விடயத்தை 2009 முதல் வலியுறுத்தி வருகின்றோம். அதுவும் விசேடமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஸ்தாபிக்கப்பட்ட 2010 முதல் வலியுறுத்தி வருகின்றோம். எங்களுடைய ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும் தனிநபர் சார்ந்தவை அல்ல, கொள்கையின் பாற்பட்டவை. தமிழினத்தினுடைய நலனுக்காக ஒற்றையாட்சியையும் 13வது தர திருத்தத்தையும் தீர்வாக ஏற்க மாட்டோம் என்றும், இனப்பிரச்சினைக்கும் தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அநீதிகளுக்கும் இனப்படுகொலைக்கும் சர்வதேச விசாரணை வாயிலாக மாத்திரம்தான் தீர்வை காண முடியும் என்பதிலும் சொல்லிலும் செயலிலும் உறுதியாக இருக்கின்ற தரப்புகள் தாராளமாக எங்களோடு சேர்ந்து செயற்படலாம். அதுல நாங்கள் இருகரம் நீட்டி அவர்களை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
இப்பொழுது இந்த தமிழர் தாயக பகுதியில் பல பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படாமலே இருக்கிறது. அதுல மிக முக்கியமாக இந்த இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதில் தீவிரத்தன்மையை உணர்ந்திருக்கின்றோம். இந்த ஒரு தருணத்துல நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் இந்த ஒரு விடயத்தை? இதற்கான ஏற்பாடுகளை எப்படி செய்யலாம் நாங்கள்?
தமிழர் தாயகத்திலே இலங்கையினுடைய இராணுவத்தின் 3ல் 2க்கும் அதிகமானவர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலத்திலிருந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த ஒரே ஒரு தரப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. சிலர் இன்றைக்கு தங்களுடைய சரிந்து போயிருக்கிற அரசியல் செல்வாக்கை நிமிர்த்துவதற்காக இவ்வளவு காலமும் இராணுவத்தோடு கொஞ்சி குலாவி விட்டு இப்பொழுது வேஷம் போட்டுக் கொண்டு திரிகிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த விடயத்தை ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலத்திலிருந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றது. எங்களை பொறுத்தவரையில் தமிழர் தாயகத்திலிருந்து இராணுவம் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழ் மக்களினுடைய அதிகாரங்கள் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளிடம் கையளிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற அதிகாரம் எங்களுக்கே வழங்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய மாறாத நிலைப்பாடாக இருக்கிறது.
இந்த வகையில இராணுவ முகாம்களை அகற்ற கோரி அண்மையில கூட கர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்து 18ஆம் தேதி கர்த்தாலும் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு நிலையில இந்த கர்த்தாலுக்கு எதிர்ப்பலைகளும் கிளம்பின, அதே நேரத்துல ஆதரவும் அவர்களுக்கு இருந்தது. உங்களுடைய கட்சி சார்ந்த நிலைப்பாடு எப்படியாக இருந்தது?
முந்த நாள் வரைக்கும் இராணுவத்தின் பாதுகாப்போடு இருந்துவிட்டு SDF தங்களுடைய வாகனத்திலே ஏற்றி தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டிருந்த நபர்கள் திடீரென்று இன்றைக்கு நித்திரையாளி எழும்பி ஹர்த்தால் என்று அறிவித்தால் யார் அதை நம்புவார்கள்? யார் அதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள்? யாருக்காக ஹர்த்தால் நடத்தப்பட வேண்டும்? மக்களுக்காக. இங்கே யாருக்காக நடத்தப்பட்டது? சுமந்திரன் என்ற ஒரு நபருக்காக.
சரிந்து போயிருக்கின்ற தன்னுடைய அரசியல் செல்வாக்கை சரி செய்வதற்காக தன்னுடைய ஒரு சில அரசியல் எடுபிடிகளை வைத்து, தன்னுடைய முகவர்களை வைத்து, எந்த விதமான தீர்க்க தரிசனமும் இல்லாமல், திட்டமும் இல்லாமல் சிறுபிள்ளைத்தனமாக ஹர்த்தாலை அறிவித்துவிட்டு பிறகு மடுமாதாவுக்காக ஹர்த்தாலை பிற்போடுகின்றேன் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி ஹர்த்தாலுக்கு முதல் நாள் ஒரு விசித்திரமான அறிவிப்பு வருகிறது, காலையோடு ஹர்த்தாலை முடித்துக் கொள்வோம். இது உலகத்தில் எங்க நடந்திருக்கு இப்படி ஒரு ஹர்த்தால்? 12 மணியோடு ஹர்த்தாலை முடிக்கிறான். இப்படி ஒரு ஹர்த்தால் நடந்தது இல்லையே, விசித்திரமான ஹர்த்தால்.
ஆனால் இதில் அவர்கள் கூறுகின்ற போது தாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுதான் இவ்வாறான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கூட சாணக்கியன் அவர்கள் கூட இன்றைய தினம் அறிவித்தல், நேற்றைய தினம் அறிவித்தலை விடுத்திருந்தார். அது பற்றியும் நீங்கள்.
அது அவருடைய சாணக்கியம் என்றுதான் சொல்லணும். எங்களுடைய யாரும் கதைக்கவும் இல்லை, அவர்கள் கதைப்பதற்கு தயாராக இருக்கக்கூட இல்லை. ஏனென்றால் உண்மையில் ஒரு ஹர்த்தால் என்பது மக்களின் நலனுக்காக நடக்கணும். ஆனால் இங்க தனிநபர்களுடைய நலனுக்காக ஹர்த்தால் நடந்து கொண்டிருக்கிறார். தங்களுடைய சரிந்து போயிருக்கிற செல்வாக்க தக்க வைக்கிறதுக்காண்டி தான் நடந்தது ஹர்த்தால். ஆகவே மக்களும் முட்டாள்கள் இல்லை, மக்களை நெடுகலும் ஏமாற்ற முடியாது. இவர்களுக்கெல்லாம் அடுத்த தேர்தலில் மக்கள் உரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
ஆனால் அவர்கள் கூறினார்கள் முழுவதுமாக வெற்றி அடைந்தது அப்படின்ற ஒரு தன்மையில வந்து கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்துல தான் தங்களுக்கான இந்த ஆதரவு கிடைக்கவில்லை என்ற ரீதியிலையும் கருத்துக்களை வந்து பதிவு செய்திருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில இந்த போராட்டம் என்பது அது பல வழிகளில் இடம்பெற வேண்டும், இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டும், அதற்கான போராட்ட வடிவங்கள் வேறாக இருக்கிற போது இந்த போராட்ட வடிவம் என்பது வெற்றி அடைந்திருக்கிறதா?
உண்மையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது, ஆனால் போட்டுடைத்து விட்டார்கள். இவர்களினுடைய தீர்க்க தரிசனமற்ற நடவடிக்கையினால் உண்மையில் ஹர்த்தால் படுதோல்விதான் அடைஞ்சிருக்குது. சகல பிரதேசங்களிலும் நடமாட்டம் இருந்திருக்குது. வர்த்தக சங்கங்கள் இந்த ஹர்த்தாலை நிராகரித்திருக்குது, பொதுமக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், போக்குவரத்து சேவைகள் இடம்பெற்றிருக்கிறது, பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள் நிராகரித்திருக்கிறது. ஆகவே சகல தரப்புகளாலும் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனாலும் அவரது அடிவருடிகளாலும் மாத்திரம் வெற்றியாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு ஹர்த்தால் என்று சொல்ல முடியாது. ஒரு சில தனிநபர்களுடைய அதிகார வேட்கைக்கான முயற்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான்.
இதில் அவர்கள் கூறுகின்ற கருத்து, அதாவது ஊடக அறிக்கையை வெளிப்படுத்தியிருந்தார்கள், ஊடகங்களில் கருத்துக்களை வந்து பதிவு செய்திருந்தார்கள். அதாவது இந்த கருத்தாலானது யார் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் என்ன நோக்கத்திற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததோ அதற்காக ஒன்று திரட வேண்டும் என்று சொல்லி கருத்துக்களை வந்து பதிவு செய்திருந்தார்கள். இதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படியாக இருக்கிறது?
நோக்கத்தை மட்டும் பார்க்கலாம், ஆக்களையும் பார்க்கணும். நாளைக்கு டக்ளஸ் தேவானந்தா வந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவருக்கு பின்னால போயிடுமா? ஏனென்றால் காணாமலாக்கப்பட்ட அரவாசி பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை டக்ளஸ் தேவானந்தாக்கு இருக்கு.
நாளைக்கு கருணாவும் பிள்ளையானும் வந்து தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் என்று வலியுறுத்தினால் யாராவது ஏற்க முடியுமா? என்ற தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய பல வாய்ப்புகளை போட்டுடைச்சவர்கள் இந்த கருணாவும் பிள்ளையானும். எங்களுடைய விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்கள் கருணாவும் பிள்ளையானும். ஆகவே சாத்தான்கள் வேதம் ஓதக்கூடாது, சாத்தான்கள் வேதம் ஓதக்கூடாது. ஆகவே இவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. இனியும் இனத்தை காட்டி கொடுக்காங்க.
இப்போ கடந்த நாட்களாகவே பார்க்கிற போது அரசியல் செயற்பாட்டிலிருந்து உங்களுடைய செயற்பாடுகள் கொஞ்சம் பின்னோக்கி செல்வது போன்று எங்களுக்கு தோன்றுகின்றது. சில நேரங்களில் அந்த ஊடக வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கவில்லையா, இல்லாட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிற்பாடு உங்களுடைய அந்த ஒரு பிரசன்னம் குறைவாக இருக்கிறது, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இல்லாட்டி நீங்கள் அரசியலில் இருந்து ஒதுங்கி விட்டீர்கள் என்ற ரீதியில கருத்துக்களும் அடிபடுகிறது, அது தொடர்பாகவும் கேட்கலாம் தானே?
மனிதன் ஒரு அரசியல் பிராணி, அரிஸ்டோட்டில் சொல்லி இருக்கிறான். ஆகவே அரசியலில் இருந்து பின்வாங்கவும் இல்லை, ஒதுங்கவும் இல்லை. நான் சில மாதங்கள் ஒரு தனிப்பட்ட அலுவல் காரணமாக நாட்டிலே இருக்கவில்லை. அதனால் எனது அரசியல் பிரசன்னம் ஊடகங்களிலே குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் மீண்டும் இப்பொழுது உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாகவே என்னுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இலக்கு ஒன்றுதான், இனத்தினுடைய விடுதலை. இறுதி வரை தமிழ் மக்களுக்கான எங்களுடைய விடுதலை போராட்டம் ஜனநாயக வழியிலே தொடரும். சந்தேகங்கள் தேவையில்லை.
உண்மையிலே பல விடயங்கள் தொடர்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறைய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியினுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய சுகாஸ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.